Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளியோதரை மிக்ஸ் தான். இது எப்படி ரெடிமேடாக நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட மசாலா சேலில் வந்து இதுவும் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் கமெண்டில் கூட நீங்கள் போடலாம். இல்லை நான் டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய மொபைல் நம்பரும் தரேன். நீங்கள் வந்து வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் வந்து கொரியரில் கூட அனுப்பி வைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தாளிப்பு எல்லாமே இருக்குது. எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டிருக்கேன். அதேமாதிரி அரைக்கிறதுலையும் என்னென்ன தேவையோ எல்லாமே போட்டிருக்கேன். புளி எதுவுமே ஊற்ற வேண்டாம். எல்லாமே இந்த ஒரே ஒரு மிக்ஸில் மட்டுமே போட்டால் போதும். அதுக்கு சிம்பிளாக இப்போ வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறவங்க, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டு சுத்தமான வீட்டு உபயோக இதில் கெமிக்கல் இல்லாமல் தயார் பண்ணுற ஒரு மசாலா தான் இது. இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்து நமக்கு நல்லா இந்த மாதிரி உதிரு உதிராக வெடித்து வச்சுக்கணும், கொல கொலன்னு இல்லாமல். அதுக்கப்புறம் இது இது ரெண்டும் இருந்தாலே போதும், நமக்கு இந்த மசாலா ரெடி ஆகிடும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான லெவலில் இருக்குது. உங்களுக்கு உப்பு மட்டும் தேவைன்னா லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நல்லா கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நமக்கு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். ஸ்லோவில் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், இந்த மிக்ஸ்லேருந்து இது கால் கிலோ ரைஸ்க்கு இருக்கும். இந்த மிக்ஸ்லேருந்து ஒரு நாலு ஸ்பூன், கால் கிலோவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் வந்து புளியோதரை மிக்ஸு நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்லோலியாக வச்சு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த மசாலா வந்து தீஞ்சு போகும். அதுக்காக இப்போ இந்த மசாலாவை இந்த எண்ணெயில் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நுரைச்சி நல்லா வருது பாருங்கள். இது புளி எல்லாமே நம்ம பவுடர் ஆக்கி இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் நமக்கு வேகட்டும். ஸ்லோலியே வச்சு ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சூப்பரான நம்மளுக்கு புளியோதரை சாதம், கோயில் புளியோதரை சாதம் மாதிரி நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் நமக்கு. வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே இதில் இருக்குது. இப்போ சாதம் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாதம் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் நாலு ஸ்பூன் வந்து மசாலாவும் சேர்த்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ரைஸு, அதாவது கால் கிலோவுக்கு கிட்டத்தட்ட இருக்குது. அந்த ரைஸ் வந்து சேர்த்துருந்தோம். ரொம்ப கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சூப்பராக டேஸ்டெல்லாம் உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. நீங்கள் இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட மசாலா வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.